ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை. குருவுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் வந்து வேண்டிக்கிறேன். சரிங்க, இன்று நாம் எத்தனாவது அத்தியாயம் பார்க்க போகிறோம்? 4வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். 3 அத்தியாயங்கள் வந்து பாபாவோட அருளால் நல்லபடியாக முடிச்சாச்சு. 4வது அத்தியாயம் வந்து உங்களுக்கு பார்ட் 1 பார்ட் 2வாக வந்து நான் தரப்போகிறேன். அது மட்டும் இல்லை, சென்ற வாரம் வந்து நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அந்த கேள்விக்கான பதில் வந்து ரொம்ப அருமையாக எல்லாருமே கொடுத்துருந்தீங்க. அதில் யார் வந்து பாபா தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வாரமும் உங்களுக்கான ஒரு அற்புதமான கேள்வியும் இருக்குது. அதனால் பதிவை முழுமையாக பாருங்கள். பாபாவோட அனுகிரகமும் ஆசீர்வாதமும் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னா லைக் பண்ணி வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சென்ற வாரம் நம்ம என்ன கேள்வி கேட்டிருந்தோம், அதுலேருந்து இப்போ யார் நம்ம பாபா வந்து தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம வீடியோ பதிவுடைய எண்டில் வந்து நம்ம பார்ப்போம். ஏன்னா இப்போ நம்ம வந்து முழுக்க முழுக்க சச்சரிதம் வந்து முதன்மையாக வந்து நம்ம கேட்டு முடிச்சிடறோம். அதுக்கப்புறம் தான் இது எல்லாமே, சரிங்களா? அதோட இன்று பாபாவுடைய நினைவு நாளும் கூட, அதாவது 107வது வருடமாக வந்து பாபா வந்து நம்மளை விட்டு அவருடைய பூத விடல் வந்து பிரிஞ்சிருக்கு. ஆனால் மற்றபடி நம்ம கூட தான் அவர் இருக்காரு, நமக்கு தெரியும் இல்லையா? அதே சமயம் வந்து நம்மளுடைய இல்லங்களில் வந்து எந்த மாதிரி நம்ம வழிபாடு முறை செய்யணும்னு அழகாக நம்ம வீடியோ பதிவும் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து எல்லாருமே வந்து கடைபிடிங்க. அதோட இன்று 2 மணிலேருந்து 2:30 மணி வரைக்கும் பாபா பக்கத்துலேயே இருங்க. பாபா விட்டு எங்கேயும் நகர்ந்து போகாதீங்க. பாபாவுக்கு நன்றி சொல்லி அவர் பக்கத்துலேயே இருந்து நீங்கள் உங்களுடைய குரு பக்தியானது அவருக்கு வந்து சமர்ப்பணம் செய்யணுன்றது என்னுடைய அன்பான வேண்டுகோளும் கூட. அதுவும் இன்று வியாழக்கிழமையன்றே அமைந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப பாக்கியம் செய்திருக்கணும் நம்ம எல்லோருமே பாபா வழிபாடு செய்ய. சரி, நாம் வந்து இன்று 4வது அத்தியாயத்தில் தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா மகான்களின் மணிமுடி. கிட்டத்தட்ட 11 தலைப்புகள் கொண்டு அழகாக அம்மா வந்து பிரித்து கொடுத்துருப்பாங்க வசந்தா அம்மா. அதில் நம்ம இன்று 6 தலைப்புகள் மட்டும் பார்க்க போகிறோம். இந்த 6 தலைப்புகளில் பாபா இன்று நமக்கு என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மகான்களின் மணிமுடி, மகான்களும் அவர்களின் அவதார நோக்கமும், கோதாவரியில் ஷீரடி சாய்பாபாவின் பண்பு நலன்கள், சாய்பாபாவின் தரிசனம் ஒரு யோக சாதனம், கௌலி பாபாவும் பாபாவும் விட்டல் பிரசன்னமாதல். இது வரைக்கும் நாம் வந்து இந்த இன்றைய வீடியோ பதிவில் பார்க்கலாம் வாங்க. முதல் தலைப்பே வந்து மகான்களும் அவர்களின் அவதார நோக்கமும். தர்மம் அழிந்து அதர்மம் தலையெடுக்கும் போது நல்லோர்களை காத்து தீயோர்களை அழிக்க வேண்டிய சூழல் ஏற்படும் போது யுகம் தோன்றும். நான் பல அவதாரங்களை எடுத்திருக்கின்றேன் என்கிறார் கிருஷ்ணர் தன் கீதையில். இந்த நோக்கத்திற்காக கடவுள்கள் மட்டும் அவதாரம் எடுப்பதில்லை. அவர்கள் சார்பாக முனிவர்களும் மகான்களும் கூட அவதரிக்கின்றார்கள். இந்த அவதாரங்கள் எப்போதுமே நிகழ்கின்றன. அதாவது மகான்களாகட்டும் முனிவர்களாகட்டும் கடவுளாகட்டும் எப்போது தோன்றுவாங்க அப்படின் போது தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்கும் போது தான் வந்து அவதார புருஷர்கள் வந்து நமக்கு தோன்றுவாங்க அப்படின்றது வந்து முதல்ல வந்து சொல்றாங்க. அதாவது எந்த மாதிரி ஒரு மோசமான நிலையில வந்து இந்த உலகமானது போகின்ற போது மகான்கள் தோன்றுவாங்க அப்படின்னா, ஆத்ம ஞானத்தை போதிக்கின்ற ஞானிகளை மக்கள் புறக்கணிக்கின்ற போதும் தவறான பழக்க வழக்கங்களை மக்கள் மேற்கொள்ள தலைப்படும் போதும், மதம் என்ற போர்வையில் சண்டையிட்டுக் கொள்ளும் போதும், பொருந்தாத காரியங்களை செய்யும் போதும், மனிதர்கள் தன் மனைவி தன் மக்கள் என சுயநலத்தோடு வாழ தலைப்படும் போதும், முக்திக்கான நெறிகளை பின்பற்ற தவறும் போதும், இந்த மாதிரி ஒரு ரொம்ப கடுமையான ஒரு சூழல்களில் வந்து மக்கள் போகின்ற போதுதான் ஞானிகளும் கடவுள்களும் அவதார புருஷர்களும் அவதரிக்கின்றார்கள் என்பதை வந்து இங்கு குறிக்கின்றாங்க. ஹேமந்த் பந்த் அவர்கள் வந்து ரொம்ப அற்புதமா வந்து அதை விளக்கத்தோட வந்து நமக்கு சொல்லியிருக்காரு. இது போன்ற இக்கட்டான சூழ்நிலையில தர்மத்தை நிலை நிற்கவே மகான்கள் தோன்றுகிறார்கள். தங்கள் சொல்லாலும் செயலாலும் மக்களை நெறிப்படுத்துகிறார்கள். ஒரு கலங்கரை விளக்கமாக நின்று வாழ்வில் நெறிகளை கூறி நெறிப்படுத்துகிறார்கள். அது போன்ற பல்வேறு காலங்களில் வெவ்வேறு ஞானிகள் அவதரிக்கின்றார்கள். அவர்கள்
நிவர்த்தி, ஞானதேவ், முக்தாபாய், ஏக்நாத், துக்காராம், நரஹரி, நர்சிப்பாயி, ஜெகன்சாயி, சவதா, ராமதாஸ் போன்றவர்களை குறிப்பிட்டு சொல்லலாம். தர்மத்தை காக்க அவதரித்த மகான்கள் இவர்கள் எல்லோரும்.
இவ்வகையில் மக்களை நெறிப்படுத்த ஓர் விடிவெள்ளியாக அவதரித்த மகான் தான் ஷீரடி சாய்பாபா அப்படின்னு வந்து ரொம்ப அற்புதமா வந்து ஹேமந்த் பந்த் அவர்கள் வந்து இங்க தெரிவிக்கிறார். இரண்டாவது தலைப்புல வந்து கோதாவரியில் ஷீரடி, அதாவது ஷீரடி எங்க அமைந்துள்ளது அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஷீரடி என்றாலே புனித ஸ்தலம் அப்படின்னு வந்து ஷீரடின்ற வார்த்தையை காதுல கேட்டாலே நம்ம வந்து ஒரு பாக்கியமா நினைக்கிறோம். அந்த ஷீரடி தலம் எங்க அமைந்துள்ளது அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அகமத் நகரில் கோபர்கான் தாலுகாவில் தான் ஷீரடி இருக்கின்றது. கோதாவரி ஆற்றை கடந்தால் நாம் ஷீரடி செல்லும் வழியை அடைந்து விடலாம். அங்கிருந்து 9 மைல்கள் தொலைவில் உள்ளது ஷீரடி என்னும் புண்ணிய தலம். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஒரு ஊர்ல ஒவ்வொரு மகான்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த ஊர் பேரை சொல்லும் போதே நமக்கு வந்து மகான்கள் ஞாபகம் தானே வரும். அது போலதான் நரோபாச்வடி எனும் இடம் நரசிம்ம சரஸ்வதிகளால் புகழ்பெற்றது. ஷீரடி சாய்பாபாவால் புகழ்பெற்று விளங்கியது அப்படின்னு வந்து இங்க குறிப்பிடுறாரு. மூன்றாவது தலைப்பு வந்து சாய்பாபாவின் குணங்களும் பண்புகளும். இது கண்டிப்பா நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியது. அவருடைய குணங்களும் பண்புகளும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் கூட அவர் வந்து கடப்பதற்கு இந்த உலக வாழ்வை எளிதாக கடந்தவர், வென்றவர் சாய்பாபா. அமைதியே உருவானவர், சைவ அடியார்களுக்கு முன்னோடி, கர்ணனை காட்டிலும் சிறந்த வள்ளல், நற்குணங்களின் தாயகம், அழியும் பொருட்கள் மீது பற்று இல்லாதவர், ஆன்மீக கடல், உலகப்பற்றற்ற ஞானி, விருப்பு வெறுப்பற்றவர், கண்ணாடியை போன்ற தூய்மையான உள்ளம் கொண்டவர், அமுதமான இனிமையான மொழிகளை பேசுபவர் சாயப்பா அப்படின்றத பாபாவுடைய குணங்களை வந்து ஹேமந்த் பந்த் அவர்கள் ரொம்ப ரொம்ப அருமையா வந்து இங்க குறிப்பிட்டிருக்கார். ஏழை பணக்காரர் எனும் பாகுபாடு அற்றவர், புகழ்ச்சிக்கு மயங்காதவர், இகழ்ச்சியை அறியாதவர், இசை, நடனம் இவற்றில் நாட்டம் மிக்கவர். அனைவரிடமும் சரளமாக பேசுவார். இதெல்லாம் கேட்கும்போது நமக்கே ரொம்ப ஆசையாக இருக்குது, பாபா வாழ்ந்த காலத்தில் நாமும் வந்து அங்கே இருந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு. நிச்சயமாக இந்த எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி அடுத்தது வருது பாருங்க. அதாவது அந்த ஷீரடி மண்ணில் இருக்கக்கூடிய அந்த புல்கள் எல்லாம் தவம் செய்திருக்குமா, பாபா வந்து என்னை மிதிக்க மாட்டாரா அப்படின்னு அப்படி ஒரு வாசகமும் வருது பாருங்க. ஷீரடி மண்ணில் ஒரு புல்லின் அரும்புகளும் சிறு கற்களும் கூட ஆசீர்வதிக்கப்பட்டவை. நாள்தோறும் அவை சாயின் திருவடிகளை முத்தமிட்டு மகிழ்கின்றன. அவரின் பாத துளிகளை பருகும் தீர்த்தமாய் ஏற்கின்றன. நான் சொன்னேன் இல்லையா, அதே தான். அதாவது அந்த மண்ணில் வந்து நம்மளுடைய கால் வந்து வைக்க மாட்டோமா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த புல்கள் எல்லாம் பாபா நம்மளை மிதிக்க மாட்டாரா அப்படின்னு வந்து ஏங்குமா. மொத்தத்தில் ஷீரடி மற்றும் ஒரு பண்டரிபுரமா. ஜெகநாதம், துவாரகை, காசி, ராமேஸ்வரம், பத்ரிநாத், கேதாரி, நாசிக், திரியம்பகேஷம், உஜ்ஜயினி, மகாகாலேஸ்வரம், மகாபலீஸ்வரி, கோகர்ணம் என அடுக்கிக் கொண்டே போகலாம் அப்படின்ற எல்லா விதமான புனித ஸ்தலங்களுக்குமே நிகரானது ஷீரடி அப்படின்றது வந்து இங்கே குறிப்பிட்டார். நான்காவது தலைப்புல சாயின் தரிசனம் ஒரு யோக சாதனம் அப்படின்னா, பாபாவை நாம வணங்குறதன் மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் அவருடைய திருமேனியை தொடுறதன் மூலியமா நமக்கு கிடைக்கக்கூடிய அருள்களும் வந்து ரொம்ப அழகா ஹேமந்த் பந்த் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது அவரின் பாத கமலங்களுக்கு நறுமணம் எண்ணெய் தேய்த்து விடுதல் என்பது திரிவேணி சங்கமத்தில் நீராடுவதற்கு இணையானது. பார்த்துக்கோங்க. அவரது திருவடி தீர்த்தம் உலக ஆசைகளை வேறறுக்கும். அவரே ராமர், அவரே கிருஷ்ணர், அவரே பரபிரம்மம், இருவினைகளை தீண்டாத புண்ணிய ஆத்மா அப்படின்றதையும் ரொம்ப அழகா சொல்றார். வினைகளின் பாதிப்பை காணாத பரமாத்மா. அவர் ஷீரடியில் இருந்தாலும் இந்தியா முழுவதும் அவர் புகழ் பரவி இருந்தது. பல பகுதியிலிருந்தும் அடியார் கூட்டம் எந்நேரமும் அவரை சூழ்ந்திருந்தது. மன தூய்மை உடையவரானாலும் சரி, மன தூய்மை அற்றவரானாலும் சரி, பாபாவை ஒருமுறை தரிசனம் செய்தாலே அவர்கள் மனம் அமைதி நிலையை வந்தடையும். பண்டரிநாதனை தரிசித்த ஆனந்தத்தையும் மன நிறைவையும் பாபாவை தரிசித்தவர்கள் அடைவார்கள். இப்போ ஒரு சிலர்லாம் அவர் என்னமா வடநாட்டுக்காரர், அவரை வந்து நம்ம தமிழ்நாடு முழுக்கவே வந்து கொண்டாடிட்டு இருக்காங்களே, இங்கே இருக்கக்கூடிய சாமியை வந்து நீங்கள் யாரும் வணங்க மாட்டீங்களே அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய எல்லா சாமியுமே வணங்குறோம். அதே சமயம் வந்து பாபாவை பற்றி நமக்கு சாதாரணமாக முத முதல்ல தெரிய வரும்போது நாமுமே கூட அவர் ஒரு வடநாட்டுக்காரர் அப்படின்னு தான் நம்மள பல பேர் வந்து ஒதுங்கி இருந்திருப்போம் பாபாவை பற்றி தெரியாமல் இருந்த வரைக்கும். ஆனால் பாபாவோட சச்சரிதம் படிக்கும்போது, பாபாவோட திருக்கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது, அவரோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும் போதே நமக்கு நாம் என்ன சாமியை நம்ம வணங்குறோமோ அந்த தெய்வமாகவே பாபா தெரிவார்.
இந்த அத்தியாயத்திலே உங்களுக்கு அது இன்னும் புரியும் பாருங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ ஒரு சிலர்லாம் பாபா வந்து கோபமா பேசுறாங்க, அவரெல்லாம் வணங்கக்கூடாதுன்னு சொல்றாங்களே, ஒரே ஒரு முறை அவரோட திவ்யமான அந்த கண்களை பார்த்து பாபாவோட பாதத்தை தொட்டு வணங்கினாங்கன்னா யாருமே அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. மன தூய்மை இல்லாதவர்கள் கூட பாபாவை வணங்கும் போது அவரோட அனுகிரகம், அவருடைய கனிந்த பார்வை நம்ம மேலே படும்போது நம்முடைய தீவினைகள் எல்லாம் அகலும், நமக்கும் நல்ல ஒரு எதிர்காலம் வந்து பிறக்கும், குருவோட அனுகிரகம் ஆசீர்வாதம் நிறைஞ்சு கிடைக்கும்ன்றதை எவ்வளோ அழகாக தெள்ள தெளிவாக இந்த அத்தியாயத்தில் நமக்கு புரிய வைக்கிறாங்க பாருங்க. ஐந்தாவது தலைப்பில் கவுளி பூவாவும் பாபாவும். அதாவது கலிபுவா அப்படின்ற ஒருத்தர் வந்து 95 வயது இருக்குங்க அவருக்கு. அவர் வந்து பண்டரிபுரம் சென்று விட்டலின் தரிசனத்தை கண்குளிர பார்த்து தரிசனம் செய்த பிறகு வந்து பாபா பார்க்க வர்றது அவருடைய வழக்கம். அப்படி ஒரு முறை வந்து பார்த்து ரொம்ப அப்படியே வியந்து போய் நிற்கிறார். என்னன்னா பண்டரிபுரத்துல பார்த்த விட்டல் இங்க எப்படி வந்து அமர்ந்திருக்கிறாருன்னு. அப்படியே சாட்சாத் நாம என்ன தெய்வம் வந்து நம்ம வழிபாடு செய்கிறோமோ அந்த தெய்வத்தின் உருவமாவே பாபா வந்து அங்க அமர்ந்திருக்கிறாரு. பாபா வந்து எல்லோரிடமும் கருணை கூர்ந்து அன்போடு அவர் பேசுறத பழகுறத பார்க்கும்போது அந்த பண்டரிபுரத்தில் வீற்றிருக்கும் விட்டலாகவே கலிபுவா அவர்களுக்கு வந்து பாபா காட்சியளிக்கிறார். அது மட்டும் இல்ல, பாபா எப்பவுமே இறைவனின் நாமத்தை சிந்திப்பதும் அவர் புகழை பாடுவதுமே விருப்பமாக கொண்டவர். அவர் எப்போதும் அல்லாஹ் மாலிக் என்பார். தன்னை போலவே மற்றவர்களையும் இறைவனை அல்லும் பகலும் தொடர்ந்து 7 நாட்களும் நாம சப்தாகம் பாடும்படி கூறினார். இதைதான் நாம சப்தாகம் என்பார்கள். இன்று இந்த நன்னாள்ல வந்து நமக்கு நாம சப்தாகத்தை பத்தி பாபாவே நமக்கு சொல்றாரு பாருங்க. இப்ப இந்த நன்னாள்ல வந்து பாத்தீங்கன்னா 7 நாட்களுக்கு முன்பதாகவே நாம சப்தாகம் ஆரம்பிச்சிருப்பாங்க. சச்சரித புத்தகத்துல 51 அத்தியாயங்கள் இருக்கு இல்லையா? இந்த 51 அத்தியாயங்களும் 7 நாள்ல படிச்சு முடிக்கணும். இதற்கு பேர் தான் நாம சப்தாகம். நீங்க கண்டிப்பா ஒரு வேண்டுதல் வைக்கணும்னாலும் வைக்கலாம், இல்ல நீங்க படிக்கணும் இதுவே எனக்கு பெரிய பாக்கியம் நினைச்சாலும் சரி, இல்ல அநேகமான மக்கள் வந்து நீங்க ஒரு வேண்டுதல் வச்சு 7 நாள்ல ஒரு நாளைக்கு 7 அத்தியாயம் படிக்கணும். 7 நாள்ல நம்ம வந்து 51 அத்தியாயங்களை படிச்சு முடிச்சிடலாம். அதற்கு பேர் தான் நாம சப்தாகம். பாபாவும் அதை தான் சொல்றாரு, நாம சப்தாகம் செய்யுங்க, கடவுளின் நாமத்தை சொல்லிட்டு இருங்க, அல்லா மாலிக் அப்படின்னு வந்து சொல்லுங்க, இறைவனே எல்லோருக்கும் எஜமான் அப்படின்றதுதான் வந்து பாபாவும் இங்க அறிவுறுத்துறாரு நமக்கு. ஆறாவது தலைப்புல விட்டல் பிரசன்னமாதல் பண்டரிநாதன். அதாவது பாபா வந்து இப்ப நாம சப்தாகம் செய்யுங்க அப்படின்னு வந்து எல்லோருக்கும் சொல்றாரு. அதே போல ஒரு தடவை தாஸ்கர் மகாராஜா வந்து நாம சப்தாகம் செய் அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்போ வந்து தாஸ்கர் மகாராஜா அவர்கள் வந்து கேட்கிறார், நான் நாம சப்தாகம் செய்தேன் அப்படின்னா எனக்கு வந்து விட்டல் வந்து நேரடியாக எனக்கு காட்சி கொடுப்பாரா அப்படின்னு வந்து இவர் கேட்கிறார். நீ முழு மனதோட நம்பிக்கையோட நீ வந்து செய், நாம சப்தாகம் செய், நிச்சயமா அவனுடைய விட்டல் வந்து உனக்கு காட்சி கொடுப்பாரு அப்படின்னு வந்து பாபா சொல்றாரு.
விட்டல் அப்படின்னாலே பெருமாளின் அவதாரமா வந்து சொல்லுவாங்க. அதனால உன்னுடைய பெருமாளே உனக்கு வந்து காட்சி கொடுப்பாரு, நீ நாம சப்தாகம் செய் அப்படின்னு வந்து சொல்றாரு. சரி அப்படின்னு சொல்லி இவங்க இதை வந்து காலையில தான் பேசுவாங்க. மத்தியானம் வந்து நான் வந்து நாம சப்தாகம் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுவார். வீட்டுக்கு வந்ததும் ஆழ்ந்த தியானத்துல இருப்பார். தியானத்துல இருக்கும்போது விட்டலுடைய அந்த காட்சி வந்து விட்டல் பாண்டுரங்கருடைய காட்சி வந்து அவருடைய கண்ணில் வந்து இப்படி கண்ணை மூடி இருக்கும்போது தெள்ள தெளிவா தெரியுது. ஆழ்ந்த தியானத்துல இருக்கும்போது இவருக்கு தெரியுது. இவருக்கு ரொம்ப பரவசமாகுது. நாம வந்து இன்னும் நாம சப்தாகம் கூட செய்யவே இல்லை, காலையில தான் நம்ம இதை பத்தி பேசணும், ஆனா இப்பவே நமக்கு தியானத்துல வந்து விட்டல் காட்சி கொடுக்குறாரு அப்படின்னு ரொம்ப பரவசத்தோட பாபாவை பார்க்கறதுக்கு ஓடி வருவாரு தாஸ்கனு மகாராஜ். ஓடி வரவரிடம் பாபா கேட்பாரு, விட்டல் பாட்டீல் வந்தாரா? அவரை கண்டீரா? அவரே ஒரு விளையாட்டு பிள்ளை, சிறிது கவனமில்லை என்றால் அவர் ஓடி விடுவார் அப்படின்னு வந்து பாபா வந்து கிண்டலா வந்து சொல்வார். அப்போ இவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், என்னுடைய தியானத்துல எனக்கு காட்சி கொடுத்த விட்டல் பாபாவுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு வந்து அப்படியே வியந்து போயிருப்பார். அவர் தான் சர்வமும் அறிந்தவரச்சே, அவருக்கு தெரியாம கூட இருக்குமா? அதனால தாஸ்கனுக்கு வந்து விட்டலோட தரிசனம் எனக்கு நம்ம காலையில இதை பத்தி பேசணும், தியானத்துல எனக்கு மத்தியானம் வந்தாரு, இப்ப நம்ம பாபா பார்க்க வர நேரத்துல இவர் பாபா வந்து விட்டலோட காட்சி கிடைச்சதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரமிப்புல இருப்பாரு. அந்த பிரமிப்பை இன்னும் கொஞ்சம் அதிகமாக்குற வகையில தெருவில் வந்து இந்த சாமி படங்கள் எல்லாம் வித்துட்டு போவாங்க இல்லையா? அப்போ தாஸ்கன் அவர்கள் வந்து சாதாரணமாக சரி நாமும் ஒரு சாமி படம் வாங்குவோமே அப்படின்னு அங்கே போய் நிற்கிறதுக்கும் அந்த கடைக்காரரை வந்து வித்துட்டு போகிறாங்களோ அவர் வந்து அவராக வந்து ஒரு படம் வந்து கையில் எடுத்து கொடுப்பார். அதை வாங்கி இப்படி திரும்பி பார்த்ததும் இவருடைய தியானத்துல எந்த விட்டல் மகாராஜ் வந்து இவருக்கு காட்சி கொடுத்தாரோ அதே பாண்டுரங்க விட்டல் வந்து இந்த படத்துல காட்சி கொடுப்பாரு. என்ன இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லி பாபாவை அப்படியே திரும்பி பார்த்து, பாபா சர்வயாமி பாபா நீங்க அப்படின்னு வந்து ரொம்ப அதிசயத்துல அப்படியே ஆழ்ந்து போவார். அதோட அந்த படத்தை வந்து வீட்டுல கொண்டு வந்து வைத்து அவர் பூஜை செய்வாரு. ரொம்ப கண்ணீர் மல்க விட்டலின் தரிசனத்திற்கு வழிகாட்டியாக அமைந்த சாய்பாபாவை எண்ணி அவர் கண்களில் ஆனந்த கண்ணீர் விட்டார். அதாவது நமக்கு பிடிச்ச தெய்வத்தை தான் நம்ம வழிபாடு செய்கிறோம். அந்த தெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு கிடைக்க பாபா நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பார் அப்படின்னு வந்து எவ்வளோ தெள்ள தெளிவாக புரியுது இல்லையா? இதோட நமக்கு வந்து இந்த அத்தியாயத்தை முடிச்சுப்போம். இன்னும் இருக்கக்கூடிய பாகங்களை நம்ம அடுத்த வாரம் வந்து நம்ம பார்ப்போம், சரிங்களா? சரி, நாம சென்ற வாரம் கேட்ட கேள்விக்கு ரொம்ப அதிகமான மக்கள் வந்து பதில் சொல்லியிருந்தாங்க. அதுல நம்ம ஒருத்தரை வந்து பாபா தான் தேர்ந்தெடுத்திருக்காரு. அதுக்கு முன்னாடி வந்து நான் என்ன கேள்வி கேட்டேன் அப்படின்னா, திருக்குரானுக்கு மற்றொரு பெயர் என்ன அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அநேகமான மக்கள் வந்து கலிமா என்று அழைக்கப்படும் திருக்குரான் அப்படின்னு வந்து எல்லோருமே பதில் சொல்லியிருந்தீங்க. எல்லோருக்கும் மனமார்ந்த பாபாவின் வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். சரி, அந்த கேள்விக்கு நிறைய பேர் வந்து பதில் சொல்லியிருந்தீங்க. அதுல சரி சென்ற வாரம் கேட்ட கேள்விக்கு வந்து பாபா ஒருத்தர் தேர்ந்தெடுத்திருக்காரு. அவருடைய ஐடி வந்து நான் சொல்றேன் பாருங்க. ஐடி வந்து கிருத்தி அப்படின்னு வருது. நான் வந்து ஸ்க்ரீன்ல கொடுத்துட்றேன். அவங்க வந்து இவங்க என்னுடைய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? சரி, சென்ற வாரம் வின் பண்ணியிருந்தாங்க இல்லையா, யார் அப்படின்னா அவங்களோட பேர் கேட்டால் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா அவங்களோட பேர் சாய் நித்யாவாம். அப்போ பாபா எந்த அளவுக்கு தேர்ந்தெடுத்திருக்காரு இல்லை, சாய் நித்யான்ற சகோதரிக்கு வந்து நம்ம புத்தகம் அனுப்பிச்சிட்டோம். அவங்களுக்கும் வந்து புத்தகம் நல்லபடியாக வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க ரொம்ப ஆச்சரியமே படலை. என்னம்மான்னு கேட்டால், பாபா எனக்கு சொல்லிட்டாரு, நான் தான் யாரும் வின் பண்ணாங்கன்னு சொல்வேன் இல்லையா, அந்த ஐடியில் இவங்க நேம் தான் வரும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தாங்களாம். அதன்படியே நான் வந்து சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்களிடம் சச்சரித புத்தகம் இல்லையா, இப்போ நம்ம அனுப்பிச்சதன் மூலிமா அவங்க வந்து சச்சரிதம் தினமும் படிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். நல்லபடியாக தினமும் வந்து சச்சரிதம் வந்து தினமும் ஒரு அத்தியாயம் படிங்க, சரியா?
சரி, இந்த வாரத்துக்கான கேள்வி, ஷீரடி எந்த தாலுகாவில் அமைந்துள்ளது? கேள்விக்கு கரெக்டான பதிலை வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
அதுலேருந்து யாராவது ஒருத்தரை பாபா அடுத்த வாரம் வந்து தேர்ந்தெடுப்பார், சரிங்களா? ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டம். இந்த அத்தியாயமானது எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வாரம் 4ஆம் அத்தியாயத்தில் 2வது பார்ட் வந்து நம்ம பார்ப்போம். ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டம். ஓம் சாய்ராம்.